ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, கன்னியாகுமரியில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை வழங்கி மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கன்னியாகுமரியில் இரண்டாவது நாளாக தொடர்ந்து கனமழையானது வெளுத்து வாங்கி வரும் நிலையில் பள்ளி மாணவர்கள் சிரமம் அடைவதை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை வழங்கியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைந்திருக்கிறார். ரமேஷ்குமார், இரண்டாவது நாளாக மழை கொட்டி வரும் நிலையில் எந்தெந்த பகுதிகளில் அதிக பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, அதிகாரிகள் தரப்பில் முன்னெச்சரிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா, விவரங்கள் என்ன?
பத்மநாபன், மேற்கு திசை காற்றின் மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பரவலாக மழை என்பது பெய்து வருகிறது. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் மேற்கு தொடர்ச்சி மலை உட்பட மாவட்டம் முழுவதும் இரண்டாவது நாளாக விடிய விடிய கனமழை என்பது நீடித்து வருகிறது. அந்த வகையில் தென் மாவட்டங்களில் பார்க்கும் பொழுது அளவுக்கு அதிகமான மழை என்பது பேச்சிப்பாறை பகுதியில் பதிவாயிருக்கிறது. குறிப்பாக நேற்று முதல் இன்று வரையிலும் 14 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாயிருக்கிறது. அதே போன்று கோதையாறு சுற்றுவட்டார பகுதிகளில் 13 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாயிருக்கிறது. இந்த மழை என்பது தொடர்ச்சியாக பெய்து வரும் நிலையில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று கூற வேண்டும். காரணம், நேற்று முன்தினம் மாலை முதல் தற்பொழுது வரையிலும் இடைவிடாத இந்த மழை என்பது பெய்து வருகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் ஒவ்வொரு ஆற்றின் கரையிலும் தற்பொழுது தண்ணீர் என்பது வரத்து அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பேச்சிப்பாறை பொறுத்த அளவிலும் சரிதான், அதே போன்று கோதையாறு பகுதிகளிலும் அந்த மழை என்பது அளவுக்கு அதிகமாக பெய்து கொண்டிருப்பதால் தற்பொழுது கோதையாற்றில் நீர்வரத்து என்பது அதிகரித்திருக்கிறது. இதனால் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியிலும் குளிக்க தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கனமழை நீடித்துக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மழை என்பது பெய்து கொண்டிருப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது ஒரு புறம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் இந்த காலை வேலை பொறுத்த அளவில் பள்ளிகளுக்கும் செல்ல, குறிப்பாக குழந்தைகள் என்பது ஒரு சில பகுதிகளில் செல்ல முயற்சி என்பது எடுத்துப்பட்டு வருகின்றன. அது மட்டுமின்றி இந்த அறிவிப்பு என்பது மிக தாமதமாக வெளியாகதாவதும் தற்பொழுது மக்கள் தெரிவிக்கின்றனர். காலையிலே இந்த அறிவிப்பு என்பது விடுக்கப்பட்டிருந்தால் குழந்தைகள் தற்பொழுது மாணவ மாணவிகள் வீடுகளிலிருந்து பள்ளிக்கு புறப்பட வேண்டிய ஒரு சூழல் இருந்திருக்காது. ஆனால் இந்த அறிவிப்பு என்பது காலதாமதமாக வெளிவந்திருப்பதால் பல மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்லும் ஒரு முயற்சியில் இறங்கி இருக்கின்றனர். இருப்பினும் இந்த பள்ளிகளுக்கு மட்டும் தற்பொழுது விடுமுறை என்பது மாவட்ட ஆட்சியாளர் அழகு மீனா தற்பொழுது வழங்கியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து மழை ஒருபுறம் பெய்து கொண்டிருப்பதால் மறுபுறம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது.
மாணவ மாணவிகளுக்கு ஒரு உற்சாகமான ஒரு சூழல் இருந்தாலும் அந்த மழையினால் பாதிப்பும் அதே போன்று இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.